விஜய் டிவியில் மிகவும் பிரபலமானது தான் பிக் பாஸ் ஷோ. இந்த பிக் பாஸ் ஷோவில் சீசன் நைனில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் Gana Vinoth. எல்லார் மனதிலையும் இடம் பிடித்தவர் தான் இந்த Gana Vinoth. மக்கள் மனதில் இடம் பிடித்தனால இவருக்கு அதிகமான பட வாய்ப்புகள் வந்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவர் அந்த படத்தில் ஹீரோவாகவும் நடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இதுக்கு முன்னாடி சில படங்களில் பாடல்கள் பாடினாலும் பிக் பாஸ் ஷோ மூலியமா அவருக்கு நிறைய பட வாய்ப்புகளும் பாடல் பாடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக கொடுக்கப்பட்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஜி வி பிரகாஷ் ஹீரோவா நடிக்கிற படத்துல ஜஸ்டின் பிரபாகரன் இசையமைப்பாளராக இருக்கிற படத்துல அந்த படத்துல Gana Vinoth தான் பாடல்களை எழுதுறாராங்க. கவின், சாண்டி மாஸ்டர் இவங்க நடிக்கிற படத்துல கானா வினோத்தும் இணைந்து நடிக்கிற மாதிரி வாய்ப்புகள் இவருக்கு வந்திருக்கு. செய்தியாளர்களிடம் Gana Vinoth உங்களுக்கு இவ்வளோ பட வாய்ப்புகள் வந்திருக்கு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப, இது எல்லாமே கடவுளோட ஆசீர்வாதமும் மக்களாகிய உங்களோட ஆசீர்வாதமும் கிடைச்சனால தான் எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டாருங்க. இதுக்காண்டி நான் கஷ்டப்பட்டு உழைப்பேங்க, என்னோட முழு எஃபெக்டை இதில் கொடுப்பேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவரை ஹீரோவாக ஒரு படத்தில் புக் பண்ணியிருக்காங்கங்க. அந்த ஹீரோவாக இருக்கிற படத்தில் ஹீரோயின் யார் வேணும்னு அவரையே சூஸ் பண்ண சொன்னாங்க. அதுவும் Bigboss season நைனில் இருக்கிற ஹீரோயின்ஸ் மட்டும்தான் அவங்க செலக்ட் பண்ண சொன்னாங்க. அதில் இவர் திவ்யா அவங்கள செலக்ட் பண்ணியிருக்காரு. பிக் பாஸ் வீட்டில் திவ்யாவுக்கும் கானா வினோத்துக்கும் இடையான நட்பை பார்த்து மக்கள் எல்லாருமே பாராட்டினாங்க. இதுக்கு முன்னாடி எவ்வளோ படங்கள் பாடினாலும் Bigboss season நைனுக்கு பிறகு தான் அவரோட வளர்ச்சிகள் ஆரம்பிச்சிச்சு. அதனால் அவர் எப்பவுமே பிக் பாஸ்க்கு ரொம்ப கடமைப்பட்டவர்னு சொல்லியிருந்திருக்காரு. Bigboss season நைனில் ஒரு பெஸ்ட் பிளேயர்னால் நீங்கள் யாரை சூஸ் பண்ணுவீங்க? அது மட்டும் இல்லாமல் Bigboss season நைனில் வின் பண்ண Gana Vinoth அவங்கள பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.